இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு murukku recipe தான் செய்ய போகிறோம். இந்த முறுக்குக்கு நம்ம ஆட்ட வேண்டாம், அரைக்க வேண்டாம், காய வைக்க வேண்டாம், எந்த வேலையும் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கான ஒரு ஐடியா. மைதா வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஈஸியாக ஒரு murukku செய்ய போகிறோம். நல்லா தொட்டாலே அப்படியே உடையும், பொற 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 பொறப்பாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது வேலை. வாங்க அந்த murukku நம்ம இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற வெள்ளையை அமுத்தி வைங்க. நான் இட்லி பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி இந்த துணியை போட்டு சூடு பண்ணிவிட்டு சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து மைதா மாவை கொட்டணும். ஏன்னா நம்ம நீங்கள் ஃபஸ்ட்லேயே போட்டக்கூடாது. துணியை நனைச்சி இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நான் ஒரு 1/4 கிலோ மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்ருங்க. விரிச்சு விட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு மேலே இன்னொரு துணி இது போட்டு மூடி விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 8 நிமிஷம் இருந்தால் போதும். அப்புறம் வேக விட்டு காட்டுறேன். இப்போ வெந்துருச்சு. துணி அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுக்கணும். இப்போ நம்ம எடுத்துட்டு இதெல்லாம் வந்து உடச்சி விட்டுக்கணும் கட்டியாக. இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்ருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுறணும். பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. பெருங்காயம், எள்ளு, சால்ட்டு, ஓமம் எல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிருங்க. ஒரு 300 கிராமு பொட்டுக்கடலை எடுத்து நான் நெரிச்சு வச்சுருக்கிறேன். நெரிச்சு சளிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அதாவது 1/4 கிலோ மைதாவுக்கு 300 கிராம் போட்டிருக்கிறேன் பொட்டுக்கடலை மாவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிருங்க. கலக்கிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. சட்னு லூஸ் ஆயிரும், அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுருங்க. இப்படி இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே காயிற எண்ணெயில் நல்லா முறுக்கு அச்சில் தடவிக்கோங்க. முறுக்கு வச்சு இதுலேயும் தடவிக்கோங்க, குழாயிலையும். கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த மாவில் எடுத்து நம்ம அச்சில் வச்சு புழிஞ்சிக்கலாம். எடுத்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி எடுத்து அதையும் எண்ணெயை தடவிக்கோங்க. அந்த மாதிரி இதில் எண்ணெய் இருக்கிறனால அதில் தடவிக்கிட்டேன்.
இப்படியே போட்டுட்டு இதை வந்து இப்படி ஒன்று சேர்த்து விட்ருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. அதை அப்படி போட்டவொடனே இப்படி மேலே வரணும். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு இந்த மாதிரி வரணும். அதுதான் எண்ணெய் பக்குவம் காஞ்சது. நல்லா அப்படி தள்ளி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே இடத்துல கிடந்துச்சுன்னா நான் செவந்து போயிடும். நல்லா எப்போவுமே கை வச்சு இப்படி புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் முறுக்கு ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம முறுக்கெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இவ்வளவு தான் வந்திருக்குதுங்க 1/4 கிலோவுக்கு. சும்மா அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குதுங்க. தொட்டாலே அப்படியே உடஞ்சி கொட்டுது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது முறுக்கு. மைதா மாவு வச்சு சூப்பரான ஒரு முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு செஞ்சாச்சு. இதுக்கு வந்து அவ்வளவு நேரமெல்லாம் எடுக்காதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை வந்து உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் மைதா மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. வச்சு நம்ம வந்து ஈஸியாக முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வர்ற தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த முறுக்கு பாருங்கள், நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். அப்படியே தொட்டால உடஞ்சிருங்க. இங்கே இருங்க பாருங்களேன் எப்படி போச்சுன்னு. இங்கே வருங்க, அப்படியே தவிடு தவிடாக போயிடுச்சு. அதாவது பல்லு இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். வாயில் போட்டோடனே கரைஞ்சி போயிடும். மெல்லெல்லாம் வேண்டாம். முருவா பல்லு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கையில் உடச்சோன்னா உடஞ்சிருச்சு, எடுத்து வாயில் போட்டாங்கன்னா அப்படியே தமுறு தமுறாக கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க. வாயில் கடிச்சா அப்படியே கொட்டிடுங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிரும். கொஞ்ச நேரம் அப்படி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே தமுறாக போயிடுது. அவ்வளவு நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.